Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றி தெரிவிச்சுக்கிறப்ப வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். சிவனடியார்கள் எல்லாம் சேர்ந்து திருவண்ணாமலை போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி டூரு கிளம்புனோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், அதாவது திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு. டக்குன்னு ஃபோன் போட்டு, அம்மா நாங்கள் திருவண்ணாமலை கிளம்புறோம், நீங்கள் வாரீங்களா அப்படின்னாங்க. மாட்டேன்னா சொல்லுவேன், சரின்னு கிளம்பிட்டேன். ஆனால் இந்த வாட்டி தான் போக முடியாமல் போச்சு. இருந்தாலும் அன்னைக்கு போயிட்டு வந்த நினைவுகள் சொல்கிறேன். போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளவு கோயில்கள். டிரைவர் தம்பியை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே ஒரு கோயில் இருக்குதுன்னு போகிற வழியிலெல்லாம் கோயில் காட்டிக்கிட்டே வந்தார். அது ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நாங்கள் மகா ஜோதி பார்க்க போகிறோம், அங்கேயும் லேட் ஆகிடக்கூடாதுன்னு. அப்படி இப்படின்னு அங்கே லேட்டாச்சு. அதுக்கு தகுந்த அங்கே ஒரு அற்புதம் நடந்துச்சு, அதையும் சொல்கிறேன். இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில், அருமையான சிவன் கோயில். பங்கு பாருங்க, நர்த்தன விநாயகர். முதல் கடவுள் விநாயகர் பெருமானை வணங்கிட்டு, எந்த கோவிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு முதல் கடவுள் விநாயகர் பெருமான் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அவர் இருக்கிற இடத்துல போய் வணங்கிட்டு தோப்புக்கரணம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தை அங்கேயே நினச்சி வணங்கிட்டு, அதுக்கப்புறம் எல்லா தெய்வங்களையும் வணங்கலாம்ப்பா. இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வ யானை முருகப்பெருமான் அருமையாக காட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. டக்குன்னு ஒரு சின்ன ஸ்லோகம், எல்லா பிணிகளும் எங்களை கண்டால் நில்லாதோட நீ எங்களுக்கு அருள்வாய் அப்படின்னு பாடிட்டு அப்படியே துர்க்கை அம்மனை பார்த்துட்டு இங்கே பாருங்கள் நடராஜ பெருமான் அப்படியே அருமையாக அம்மையப்பனோட காட்சி கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற இந்த கோயில் வரலாறை பற்றி அந்த சாமி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் கேட்டுட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் பைரவர். அவர் பேசினதை அப்படியே போட முடியலப்பா. என்ன பிரச்சனைனா அங்கே ஒரு தெய்வ பாடல் ஒழிச்சிக்கிட்டு இருக்கு, அப்படியே போட முடியலை. அவர் பேசுனது கொஞ்சமாவது கேட்கும், எங்களுக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கு கேட்டுருச்சு. இப்போ வீடியோ பதிவு பண்ணும்போது இப்படி பண்ண முடியல. ரெண்டாவது காப்பிரைட்டு வந்துடும், இது ஒரு பிரச்சனை. அதனாலேயே வீடியோ பதிவு பார்த்து பார்த்து பண்ணுறதா இருக்குது. நிறைய தெய்வங்கள், நல்ல பெரிய கோயில்ப்பா. அப்படி எல்லோரும் சுற்றிட்டு வரங்குள்ள நான் எங்கெங்கே போய் வீடியோ எடுக்கணுமோ அங்கேயெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு பார்த்திங்கன்னா அங்கேயே நாங்கள் காலை டிஃபனை முடிச்சிட்டோம். மத்தியானம் சாப்பாடு கட்டிட்டு போகிறோம், அது போகிற வழியில் சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு. அங்கே இருக்கிறவங்களும் சரி, கோயிலுக்கு வந்தவங்களும் சரி, அவ்வளவு அன்பாக பழகுனாங்க. ஒரு கோயிலுக்கு மட்டும் வந்திருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக வீடியோ எடுக்கலாம். நம்ம நிறையா தூரம் போகணும், நிறையா கோயில்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வேகமாக எடுத்துப்பா. நிறையா பேர் ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி பக்தி, அதாவது அந்த தீ வந்து தீய சக்தியை அழிச்சிருது. அதனால தான் அந்த காலத்தில் ஆன்மீகத்தோடு சேர்ந்து நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கும் மன நிம்மதிக்கும் இப்படி இருந்தாதே நல்லா இருக்குன்னு சில விஷயங்களை நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்படியே சுற்றி பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா வாராகி அம்மன், அப்புறம் பெருமாளப்பா இருந்தார். வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி தான் சொன்னாங்க, பார்த்து எடுங்கம்மா, உள்ளே எல்லாம் ரொம்ப போய் எடுத்துடக்கூடாதுன்னு. திருவண்ணாமலை போயிட்டு அங்கே லேட்டாயிருச்சேன்னு கவலைப்படும் போது பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ஆச்சரியம். ஃப்ரீ தரிசனத்துக்கு போயிட்டோம், கூட்டம் இல்லைன்னு. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் ஆயிரம் ரூபா டிக்கெட்டுக்குள்ளே விட்டாங்க. எதுக்குன்னா கூட்டம் அதிகமாயிருச்சு, நேரம் ஆயிருச்சுன்னு விட்டாங்க பாருங்கள். எங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இறைவனையும் இறைவியையும் நல்லா பக்கத்தில் பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பள்ளியறை பூஜை, அப்படியே அந்த பக்கம் போங்கம்மா சாமி கும்பிடணும் அப்படின்ட்டாங்க. அதேமாதிரி வாங்க வாங்கன்னு கோயிலை சுற்றி அந்த பள்ளியறை பூஜை பார்க்கணுன்னு அன்னைக்கு நம்மளுக்கு கடவுள் கொடுத்து வச்சுருக்காரு அப்படின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஒரு தாமதம் ஏற்பட்டால் அதில் ஒரு நன்மை இருக்குது அப்படிங்கிறத அன்றைக்கி நாங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம்ப்பா. போன வருடம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எடுத்த வீடியோ இன்றைக்கி போடணும்னு இருக்குது. இதுலேயும் ஒரு நன்மை இருக்கும்ப்பா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரை பாய்ப்பா.